ஜெயமோகனுடைய அறம் என்கிற ஒரு கதையில் ஒரு இடம் இருக்கிறது. ஒருவன் வந்து ஒரு எழுத்தாளனை ஏமாற்றி விடுவான், ஒரு பப்ளிஷர். அந்த எழுத்தாளனுக்கு என்ன பண்றதுனே தெரியாது, அவன் கையெல்லாம் வீங்கிடும். 100 புத்தகங்களை எழுதி இவனுக்கு பப்ளிஷ் பண்ண கொடுத்திருப்பான். ஒரு பைசா கூட அந்த எழுத்தாளன் இவனுக்கு கொடுத்திருக்க மாட்டான், அந்த பப்ளிஷர் கொடுத்திருக்க மாட்டான். அந்த எழுத்தாளனுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியாது. அவன் எழுத்தாளனுடைய மனைவி தன்னுடைய பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண முடியவில்லையே என்கிற ஆதங்கத்தில் ஓடிப்போய் தன்னுடைய வீட்டு கிணத்துல ஊழ்ந்து சாவதற்கு முயற்சி பண்ணுவாள். அவளை தூக்கி வெளியே போட்டு பித்து பிடித்தவன் மாதிரி நடந்து போய் அந்த பப்ளிஷர் வீட்டு முன்னாடி அந்த எழுத்தாளர் நிற்பான். எம்.இ. வெங்கட்ராம் என்கிற ஒரு எழுத்தாளரை பேஸ் பண்ணி தான் ஜெயமோகன் அந்த கதையை எழுதியிருப்பார். போய் பார்ப்பான், அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு 150 கிலோ இருக்கும் வெயிட், ஒரு செட்டியார் வீட்டு அம்மா, பப்ளிஷர் பொண்டாட்டி. என்ன வித்வான் ஐயா வாங்க, உன் புருஷன் என்னை ஏமாத்திட்டான், ஒரு எழுத்தாளனிடம் ஒன்றுமே இல்லை என்று அவன் நினைக்கிறான், என்னிடம் சொற்கள் இருக்கிறது. அவன் ஓடி போய் ஒரு பேப்பர், ஒரு தாள் எடுத்து, ஒரு பேனாவை எடுத்து, இவன் குடும்பமே உருப்படக்கூடாது, இந்த ஜெனரேஷன், இந்த சந்ததி தழைக்கக்கூடாது என்ற அறம் பாடும். அதுதான் அறம் பாடுறது. பாடி வீட்டில் சின்ன குழந்தை இட்லி சாப்பிட்டு அவங்க வீட்டில் ஒரு பேர குழந்தை இட்லியை பிடுங்கி அந்த பேப்பருக்கு பின்னாடி தடவி அந்த வீட்டு கதவில் அறத்தை ஒட்டி விடுவார். அந்த பப்ளிஷரின் மனைவி, அந்த பதிப்பாளரின் மனைவி பாப்பா, எவ்வளவு பெரிய தீங்கை தம் கணவன் ஒரு எழுத்தாளனுக்கு செய்திருக்கிறார். நடந்து போவாள். வந்து அந்த வெயில், சித்திரை மாசத்து வெயில், மத்தியானம் 1 மணி, அப்படியே நடந்து போய் அவ வீட்டுக்காரன் வந்து, ஐயோ தெய்வமே மகாலட்சுமி, நீ போய் கடைக்கு வந்துட்டே, இதுவரையிலும் கடை எங்க இருக்குதுன்னு கூட அவளுக்கு தெரியாது, அன்னைக்கு தான் முதல் முறையாக போகிறாள். நீ போய் கடைக்கு வந்துட்டே என்று பதறுகிற போது அவள் தார் கொதிக்கிற தார் ரோட்ல அப்படியே உட்கார்ந்து விடுவாள். ஜெயமோகன் அந்த அறம் என்கிற கதையில் எழுதுகிற போது உட்காருவா, என்ன பண்ணுன்னு கேப்பா. அந்த எழுத்தாளனுக்குரிய பணத்தை கொடுத்துட்டு வந்தாதான் நான் உனக்கு முந்தான போட்டது உண்மை என்றாகும், இல்லை என்றால் இந்த பொல்லையை நான் யாருக்கோ பெற்றிருக்கிறேன்டா என்று சொல்வார். அறச்சீற்றம் என்பது அவ்வளவு லேசானதில்லை. இந்த கடனை உடனே வாங்கி அவ்வளவு கைமாத்து வாங்கி அவன் போய் அவனுக்கான பணத்தை கொடுத்துட்டு வந்த பிறகுதான் அந்த எழுத்தாளன் அந்த அறம் பாடின சீட்டை கிழிப்பான் அவங்க வீட்டுல இருந்து. எல்லாம் முடிஞ்சு வந்து அந்த பொம்பளையை தூக்குகிற போது அந்த கதையில் ஜெயமோகன் எழுதியிருப்பார், அந்த பெண்ணினுடைய தொடை முழுக்க தார்ல ஒட்டின்னு இருக்கும். அந்த சதையை தாருக்கு பாதியும் மீதியை தான் நாங்கள் பிச்சு எடுத்தோம் அந்த அம்மாட்ட. அவ்வளவு அறச்சீற்றம் மிக்கது ஒரு எழுத்தாளனை ஏமாற்றுவது என்பது.